மச்சமுனிக்கு வந்து ருத்ராட்சத்திலே கொடை போடுற வேலையை வந்து செஞ்சிட்ருக்கிறேன். அந்த வேலையை வந்து ஆரம்பிக்கணும் குருநாதர் சொல்லிட்டார். ஏன்னு கேட்டால் எப்பயுமே ஒரு ஜீவ ஆலயத்தில் அந்த லிங்கத்துடைய ஆத்மலிங்கம் மேலே ருத்ராட்சம் நிறையா இருக்கணும். அதுக்குண்டான பணியை தான் இப்போதைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கு. அனைத்தும் ஆனந்தமாக. நேற்று தான் அதோட போஸ்டர் வந்து வந்து சேர்ந்துச்சு. இது வந்து சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமத்துடைய விஷயம். இது சந்தான கோபாலகிருஷ்ணன். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சித்தர்கள் உருவாக்குபவர்கள் எதை பற்றியுமே வந்து என்ன செய்யணும், பயப்பட தேவை கிடையாது. எதை பற்றியுமே தேவை கிடையாது. குருநாதர் மச்சமுனி நம்பிட்டு திருநீரை வகுத்தில் பூசினா அழகான குழந்தை பிறந்தே தீரும், மாற்றமே கிடையாது. ஹரியும் சிவனும் தான் இங்கே சேர்ந்து இந்த சந்தான கோபாலகிருஷ்ணன் அனுகிரகம் தரும் ஹோமம். எல்லாரும் ஆகஸ்ட் பதினாறு ஆடி முப்பத்தொன்று கலந்து கொள்ளுங்கள். இதுவும் குருநாதர் மச்சமுனி சம்மந்தமானதான் இந்த விஷயமும். ஏன்னா வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த விளக்கத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுனால இதை ஒரு ஃப்ளஸ்ஸாக தயார் பண்ணி போட்டுருன்னு சொல்லி குருநாதர் சொன்னார். எல்லாம் ஆனந்தமாக, அனைத்தும் மகிழ்ச்சியாக, குருவின் பார்வையில் அனைத்தும். குருநாதர் இல்லாமல் எதுவுமே செய்கிறது கிடையாதுங்க. எல்லாமே எங்கள் மச்சமுனி மட்டும்தான். மச் குருநாதருடைய ஜீவலிங்கம் மேலே இப்படி தான் இருக்குது. அதனால் மேலே வந்து ருத்ராட்சம் கொடை மேலே போடணும்னு முடிவு பண்ணியாச்சு. மச்சமுனுடைய சிம்பிள், அவருடைய ரோகிணி நட்சத்திரத்துடைய சிம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா தேர். இந்த தேர் ருத்ராட்சம் கொடையில் ஒரு லட்சத்தி எட்டு ருத்ராட்சம் வச்சு இந்த தேர் கொடை செய்ய போகிறோம். அதோடைய விவரம் தான் இது. ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி எட்டு அது கணக்கு அப்படி தான். எல்லாரும் இந்த கைங்கரியத்தில் பங்கு பெற வேண்டுமாய் பணிவோடு கேட்டுக்கிறேன். ஒரு லட்சத்தி எட்டு ருத்ராட்சம். ஒரு ருத்ராட்சம் இதை பொறுத்தளவுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா செம்பு கம்பியில் செம்பு பைப்பு எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் செய்ய போகிறோம். ஒரு அன்பர் வந்து கிடச்சிருக்கிறாரு. அவர் வந்து சாமிக்காகவும் செஞ்சு கொடுக்குறாரு, அவர் ஒரு பற்றோடு செஞ்சு கொடுக்குறாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் மச்சமுனி மேலே பிரியமாக செஞ்சு கொடுக்குறாரு. இந்த பணியை ஒரு ருத்ராட்சம் மூன்று ரூபாய். இந்த வாட்ஸ்அப் பார்க்குற அன்பர்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், ஒரு ஐநூறு, எவ்வளோ வேணாலும் உங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அந்த பணியை நிறைவு செய்ய ஒத்துழைப்பு தாங்க.